Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 1 யோவான் புஸ்தகம் 4வது அதிகாரம் 4வது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. தேவ உலகத்தில் இருக்கிறவர்களையும் உங்களில் இருக்கிற எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லார காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. நீங்க யோசிக்கிறீங்களா, இந்த உலகத்துல எனக்கு விரோதமா எவ்வளவு போராட்டம் வந்துட்டு இருக்கு, இதுல நான் எனக்கு கூட யார் இருக்கிறான்னு யோசிக்கிறேன். தேவ இந்த செய்தியை பார்த்து கேட்டு கொண்டு இருக்கிற உங்க கூட இருக்கிற யாருமா? ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவா. ஹல்லேலூயா. ஆண்டவராக இரட்சகர் உங்க வாழ்க்கையில வந்துட்டா இந்த உலகத்துல எல்லாமே சின்னதா தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஐயோ, நான் மலை மாதிரி பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, எப்படி நான் தப்பிச்சு பிழைப்பேன்னு நீங்க நினைப்பீங்க. ஹல்லேலூயா. உங்களை தப்பிப்பதற்கு ஒரு வழிவாசலை உண்டாக்க செய்வார். நீங்க எவ்வளவு பெரிய கடன் நெருக்கடியாக இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், பிசாசுனால யாரும் சொல்லுவாங்களே, உங்களை விரோதமா ஏவுதல் பண்ணிட்டாங்க, பில்லி சூனியம் பண்ணிட்டாங்க, அந்த பிரச்சனையை இப்படி பண்ணிட்டாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்கன்னு, இதெல்லாம் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டத்தையும் ஆபத்துகளையும் நாச மோசங்களையும் நஷ்டத்தையும் ஹல்லேலூயா ஆண்டவர் என்ன செய்வாரு? எல்லாம் மாற்றி போடுவாரு. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்றாரு வசனத்துல என்ன சொல்றாரு? அவர் உங்களில் இருக்கிறவர் எல்லாவற்றிலும் பெரியவர். தேவ பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். யாரு? இயேசு கிறிஸ்து. இந்த பெரியவர் ஆண்டவர் மட்டும் நம்ம கூட இருந்துட்டா நம்ம தான் பெரிய ஆளு. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நீங்க இருக்கிறது நான் ஒரு சின்ன வீட்டுக்குள்ள தானே இருக்கிறேன், நான் ஒரு சின்ன பிசினஸ் தானே பண்றேன், ஒரு சின்ன காரியம் தானே இதில் செய்யறேன், நான் எப்படி பெரிய ஆளும் ஆக்க முடியும், நான் ஒரு சின்ன கோத்திரத்தை சேர்ந்தவன் தானே, நான் எப்படி பெரிய ஆளுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பா ஆண்டவர் வச்சுக்கிறோமா, ஏசப்பா உங்க கூட வந்துட்டாருன்னா நீங்க தான் பெரிய ஆள். ஹல்லேலூயா. இந்த உலகத்தை பாருங்க, நீங்க ஒரு அதான் சொல்லுவாங்க தேவப்பிள்ளை, 10 எப்படின்னா பன்னி கூட்டம் 10 போனாலும் சிங்கம் சிங்கிளா தான் வரும்னு சொல்லுவாங்க. ஒரு சிங்கம் வந்துட்டுனா ஒரு காட்டுக்குள்ள அதுக்கு கர்ஜனைகள்லாம் அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அது சத்தம் இங்க எப்படி இங்க சவுண்டு கேட்டா அப்படி ஒரு கிலோமீட்டர் சவுண்டு அங்க வர சவுண்டு கேட்கும். அவ சிங்கம் பெருசா, பன்னி, கழுத, நாய், ஓணான், குருவி இதெல்லாம் பெருசா? யோசிச்சு பாருங்க, சிங்கம் தானே பெருசு. சிங்கம் நமக்குள்ள வந்துட்டாருன்னா மீதி எல்லாம் அசிங்கமா மாறிடும். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில உள்ள அசிங்கத்தை எல்லாம் மாற்றுகிற சிங்கம் தான் தேவ பிள்ளை. ஆண்டவர் ரட்சிக்காம இயேசு கிறிஸ்து மட்டும் நம்ம வாழ்க்கையில நம்ம இடம் கொடுத்துட்டோம்னா அதுக்கு முதல்ல நம்முடைய வாழ்க்கை உங்களுக்கு தூக்கம் இல்லையா? எவ்வளவு மருந்து மாத்திரை எடுக்கிறீங்க, நிம்மதியா தூக்கம் இல்லைன்னா ஏசப்பட கேளுங்க, ஆண்டவரே நீர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, இந்த உலகத்தை ரட்சகர் நீர் தான். நானு ஒரு நிமிஷம் அப்படி ஜெபம் பண்ணுங்க, நீங்க தான் ஆண்டவர்னா எனக்கு தூக்கத்தை தாருங்க, நான் நிம்மதியா தூங்கணும். ஏன்னா தேவ பிள்ளைய தூக்கத்துக்காக இந்த உலகத்துல நமக்கு இப்போ ஒரு 1000 கோடி ரூபாய் சொத்து, சரி ஒரு 10 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா, 50 கோடி இருக்கட்டு, அவ்வளவு சொத்து இருக்கு, டெய்லி தூக்கம் வரல, எவ்வளவு மருந்து மாத்திரை எடுத்துட்டோம், வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படுறோம். ஆனா ஒரு நாள் தூக்கம் கிடைக்காதான்னு அந்த வேதனையில இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அதுக்கு வழி தெரியும். திடீர்னு ஜஸ்ட் ஒரு ட்ரெயினுக்கு ஒரு 5 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் ஆனா அந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம், ஒரு 2 நிமிஷம் ஆனா அந்த பிளைட்டை பிடிச்சிடலாம், ஒரு நிமிஷத்துல ஐயோ பஸ் போயிட்டு அந்த வேதனையை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி தூக்கம் இல்லாம அனுதினம் போராடி, ஏன் என் வாழ்க்கையில தூக்கம் இல்லை, ஏன் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அந்த ஜனங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அதனால ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வந்துட்டா ஹல்லேலூயா, மீதி எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டாக்குவாரு. அதுவரை நம்ம என்ன செய்வோம், வாழ்க்கையில எதுனே தெரியாம வாழ்ந்திருக்கோம். ஒருவேளை அதா இருக்குமோ, ஒருவேளை இதா இருக்கலாமோ, இப்படியா இருக்கலாமோ, அப்படியா இருக்கலாமோ, நிறைய சிந்திப்போம், நிறைய நிறைய காரியங்கள் செய்வோம். ஆனா முடிவு எங்க போவோம்? பன்னிக்கூட்டத்துக்குள்ளையா போக முடிவு இல்ல. ரட்சகராகிய சிங்கராஜாட்டு தான் போவோம். சிங்கராஜா யாரு? இயேசு கிறிஸ்துவாகிய சிங்கராஜாட்ட வந்தாதான் முடிவு. அதுக்கு சொல்யூஷன், மருந்து எல்லாம், மெடிசன் எல்லாம் எங்க இருக்கு? சிங்கராஜா தான். அதுக்கு முன்னால வர எங்க போனாலும் நம்ம எதுவுமே இல்லை தேவப்பிள்ளை. ஒருவேளை தற்காலம் ஏதோ ஒரு சமாதானம் கிடைச்ச மாதிரி இருக்கும், தற்காலம் ஏதோ விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனா முடிவு பூர்ணப்படுத்துகிறவர் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனை, தரித்திரங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள். இப்போ நீங்க தரித்திரத்துல இருக்கீங்க, அப்படித்தானே? போராட்டத்துல இருக்கீங்க, வியாதியில இருந்து எல்லாம் இருக்குது. எல்லா மனுஷனும் நீ உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் இருக்கும். யோசிச்சு பாருங்க. எல்லா மனுஷன் இந்த உலகத்துல இருக்கிற வர மூக்கு இருந்தா சளி வரும், கண்ணு இருந்தா இந்த உலகத்துல உள்ள தூசியெல்லாம் எங்கெல்லாம் போகுது? நம்ம மூக்குக்குள்ள போறோம், கண்ணுக்குள்ள போறோம். ஆனா ஆண்டவர் கண்ணின் கருவிலை போல நம்மளை பாதுகாக்கிறாரு. அல்லையா? கண்ணு இருக்குது, ஆனா கண்ணை பாதுகாக்கிறதுக்கு என்ன வச்சிருக்காரு? கண்ணுல கருவிழி, அந்த ரெண்டு இமை வச்சிருக்காங்க. கண் இமை போல ஒரு ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்முடைய ஒரு பிள்ளையை பாத்துருங்களேன், அந்த சின்ன ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய நம்ம எப்படி எல்லாம் பாதுகாப்போம் யோசிச்சு பாருங்க. ஐயோ சின்ன பிள்ளைகள் அங்க போச்சோம், ஐயோ அங்க விழுந்துருமோ, இங்க அப்படி போயிருமோ, இப்படி போல நம்ம பாக்குறோமா இல்லையா? ஆனா நம்ம பிள்ளைய நம்ம கைவிடுவோமா, கைவிட மாட்டோமா? எங்க போனாலும் நம்ம பிள்ளைகளை கைவிடவே மாட்டோம். ஒரு ஸ்டேஜ் வளர்ந்துட்டுன்னா நம்ம அது தனியா விடுவோம். எப்படி? அது குட்டியா இருக்கும்போது சிங்க குட்டி தான். ஆனாலும் ஒரு ஸ்டேஜ் வர என்னது, அது தாய் சிங்கம் தகப்பு செஞ்சவங்க தான் அதை அந்த பாதுகாக்கும். அதே மாதிரி நம்ம இயேசுப்பா பிள்ளைங்க தான். ஆனா எதுவும் தெரியாம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். அல்லையா? அந்த உலகத்துல பிசாசு என்ன செய்யறோம், எதிராளி என்ன பிசாசு நம்முடைய வாழ்க்கையை அழிக்க வந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கை, உங்க பிள்ளைகள் வாழ்க்கை, உங்க சந்ததிகள், குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் அழிப்பதற்கு பிசாசு என்ன கங்கணம் கட்டி இறங்குதுன்னு சொன்ன மாதிரி இந்த கடைசி நாட்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக, ஒவ்வொரு ஜனங்களுக்கு சரீரத்துக்கு விரோதமாக, ஒவ்வொரு குடும்பத்துல அவங்களோட நடத்துற அந்த இது காரியங்கள், பிசினஸா இருக்கட்டும், அந்த வேலையா இருக்கட்டும், எல்லா காரியத்திலும் விரோதமாக பிசாசு எழுப்பிக் கொண்டே இருக்குது. நீங்க கவனமா இருக்கணும். எப்படி இது கவனமா இருக்கக்கூடிய நேரம். அல்லேலூயா. ஏன்னா உங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அதனால எதுக்காச்சும் ஒரு சொல்யூஷன், ஒரு விடுதலை, ஒரு முடிவு வேணும் ஏதாச்சும் ஒரு காரியத்துக்குன்னா நீங்க ஏசப்பாவை தேடுங்க. எந்த நீங்க அங்க இங்கன்னு அலைஞ்சு முடிவு வரதுக்கு முன்னால நீங்க ஒருவேளை டெத்து கண்டிஷன் வர போயிருவீங்க. அப்படி கடைசி வரைதான் வரணுமா? 20 வயசுலயே ஏசப்பா வரைஞ்சிட்டா மீதி உள்ள வாழ்க்கையில சமாதானமா இருக்கும். 18 வயசுலயே அறிஞ்சிட்டா சமாதானமா இருக்கும். நம்ம 80 வயசு வரை கண்ணு இருந்து குருடாக்கப்பட்ட குருடனை போல, குருடிய போல வாழணுமா? கண்ணு இருக்குது, ஆனா கண் தெரியாத குருடர்கள். 1000 இடத்துல போயிட்டு கடைசியில முடிவுன்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில பாதி இழந்திருப்போம், முக்கா பங்கு வாழ்க்கை இழந்திருப்போம். இது தேவையா?
இதெல்லாம் இழந்து போகாம இருக்கிறதுக்கு தான் தேவன் என்ன செய்யறாரு, எங்களை போல தேவ பிள்ளைகளை வச்சு உங்களோட பேசுற நாங்களும் அனுபவிச்சுதான் இந்த லைன்ல வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வெட்கப்படுத்தவே மாட்டார். தேவ பிள்ளை ஒன்னே புரிஞ்சுடுங்க, ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுடுங்க. என்னன்னா நம்மளால எதிராளி யாரு? பிசாசு உங்க வாழ்க்கையை அழிக்க வாரான். நீங்க கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில சிங்க ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு வந்துட்டே இருக்கிறாரு. அதனால நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி கேட்டுக்கொண்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா நீங்க எங்களோடு பேசுங்க. உங்களுக்காக ஜெப குறிப்புகளை அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர், யூடியூப் எல்லா காரியமும் இதே நம்பர், ஒரே நம்பர் தான். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதிப்பார். ஆனா ஒரு தடவை கூட இந்த வசனத்தை வாசித்து ஜெபம் பண்ணுமா? உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. அதை மட்டும் மனசுல நினைச்சுங்க. ஏசப்பா நீங்க தான் ஆண்டவர்னா, நீ என் கூட இருக்கீங்கன்னா ஏசப்பா இந்த உலகில மீதி எதுவுமே இல்லை, நான் உங்களை தான் நம்புறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில முடிவு இல்லாத ஒரு முடிவே இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு உண்டாக்குவார். நீ ஜெபிப்புமா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை ஜெயம்படுத்துகிறவர். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்கள், பிசாசின் தந்திரங்கள், ஆண்டவரே, எல்லாம் வியாதிகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் நீர் என்பதை ஆண்டவரே எங்களை அறிய வைத்ததற்காக உம்மை நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் காது உள்ளவன் கேட்க கடவான்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல காதுகளை கொடுக்கிறேன், நல்ல கண்களை கொடுக்கிறேன் என்கிற உணர்வு தேவ பிள்ளைகளுக்கு வரவது செய்யுங்கப்பா. எத்தனையோ பேருக்கு காது கேட்கல, கண்ணு தெரியல, ஊமையும் சப்பானியுமா இருக்கிறாங்க. ஆனா எங்களை கையும் காலும் சுகத்தோடு வச்சிருக்கீங்களே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நன்றி உள்ளவர்களா இருக்கிறது செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பிசாசும் ஆண்டவரே பயத்தின் ஆவிகளும் ஆண்டவருக்கு விரோதமா எழும்புகிற எல்லா போராட்டத்தையும் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதங்கள் செய்வீராக. இந்த உலகத்தில் உள்ள பயத்தின் ஆவிகள் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை நீ அவ்வளவுதானோ, நான் தற்கொலை பண்ணி சாகதான் வேண்டுமா, என் வாழ்க்கை நீ முன்னேற்றமே இல்லையா ஆண்டவரே, என் வாழ்க்கை முழுவதும் தரித்திரமா, என் சிறு வயது முதல் இந்த நாள் வரை என்னிடத்தில் உள்ள இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை இல்லையே, இந்த சாபத்திலிருந்து ஒரு விடுதலை இல்லையே ஆண்டவரே, ஒரு போராட்டமாக இருக்கிறதே, என்னுடைய இருதயத்தில் இருக்கிறதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அப்படி எத்தனை பேர் இந்த நாட்களை எதை என்னென்ன காரியத்தெல்லாம் என்னென்ன சூழ்நிலையில இருந்தெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில உள்ள சூழ்நிலைகள்லாம் மாற்றி போட்டு உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, இந்த ஜனங்களே இயேசுவே மெய்யான தெய்வம் என்று அறிந்து கொள்ளவும், ஆண்டவருடைய அன்பை ருசிக்கவும், ஆண்டவரே நீர் விடுதலை இவர்களுக்கு கொடுக்கிற ஆண்டவரே உடைய அன்புக்காக நீர் இவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காகவும் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த செய்தியை பார்த்து அந்த கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைங்க வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு விடுதலை கொடுத்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.